முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கை வீட்டுக் காவலில் வைக்க அரச உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக கூறப்படும் விவகாரத்தில் தம்மை யாரும் சம்பந்தப்படுத்த வேண்டாம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த உத்தரவை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி கூட்டரசு பிரதேச மன்னிப்பு வாரியம் நடத்திய கூட்டத்தில் முன்னாள் பேரரசர் அப்துல்லா அமாட் ஷா பிறப்பித்ததாக கூறப்படுகிறது. முன்னாள் பேரரசர் உண்மையிலேயே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளாரா என்று அன்வாரிடம் செய்தியாளர்கள் வினவினர். அதற்கு பதிலளித்த அன்வார், உத்தரவு பற்றிய விவாதத்தில் தம்மை சம்பந்தப்படுத்த வேண்டாம் என்றும் அதில் தாம் தலையிட விரும்பவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது மன்னிப்பு வாரியத்தின் ஆளுமைக்கு உட்பட்டது என்றும் அந்த வாரியம் மீதான முழு அதிகாரம் பேரரசருக்கும் மலாய் ஆட்சியாளர்களுக்கும் மட்டுமே உள்ளது என்றும் அன்வார் தெரிவித்தார். இ ஸ்போர்ட்ஸ், குதிரையேற்றம், நீச்சல், மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மற்றும் தெக்வாண்டோ ஆகியவற்றுக்கான பயிற்சி அல்லது வகுப்புகளுக்கான கட்டணத்தில் அடுத்த ஆண்டு முதல் ஆயிரம் வெள்ளி வரை வரி விலக்கு அளிக்கப்படும் என்று இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ தெரிவித்துள்ளார். விளையாட்டு மேம்பாட்டு சட்டத்தின் நூற்று மூன்று வகையான விளையாட்டுகளில் இவையும் அடங்கும் என்று அவர் கூறினார். விளையாட்டு உபகரணங்களை வாங்குவதற்கும் ஓட்டம் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளுக்கான பதிவு கட்டணங்களுக்கும் வரி சலுகை வழங்கப்படும் என்று ஹன்னா இயோ தெரிவித்தார். ஜிம் உறுப்பினர்கள் மற்றும் விளையாட்டு பயிற்சி கட்டணம் ஆகியவை வரி விலக்கில் புதிய சேர்க்கைகள் என்றும், அதாவது அடுத்த ஆண்டு வரி நிவாரணம் கோரும் போது அவர்கள் பணம் செலுத்தும் ரசீதுகளையும் சேர்த்துக் கொள்ளலாம் என்றும் அவர்கள் ஆயிரம் வெள்ளி வரை கோரலாம் என்றும் ஹன்னா இயோ கூறினார். இந்த வரி சலுகைக்கு தகுதி பெறுவதற்கு பயிற்சி வழங்குநர்கள் நிர்ணயிக்கப்பட்ட நிபந்தனைகள் மற்றும் அளவுகோல்களுக்கு இணங்குகிறார்களா என்பதை முதலில் சரிபார்க்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். வெளிநாட்டு வர்த்தக முத்திரைகளை கொண்ட, குறிப்பாக இஸ்ரேலுடன் தொடர்புடைய பொருட்களை புறக்கணிப்பதில் பங்கேற்பவர்கள் தங்களின் பிரச்சாரங்களின் போது அதிகப்படியான மற்றும் தீவிர நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரம்பு மீறக்கூடாது என்று சமய விவகாரங்களுக்கான அமைச்சர் டத்தோ நைம் முக்தார் நினைவுறுத்தியுள்ளார். மெக்டொனால்ட்ஸ் மற்றும் கே எஃப் சி போன்ற உணவகங்களில் உள்ள வாடிக்கையாளர்களை இழிவுபடுத்திய சம்பவங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வந்ததை தொடர்ந்து நைம் இந்த நினைவுறுத்தலை வெளிப்படுத்தியுள்ளார். தேசிய நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் அனைத்து தரப்பினரும் பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். பொதுச்சேவை ஊழியர்களுக்கான புதிய சம்பள கட்டமைப்பை வரும் மே ஒன்றாம் தேதி கொண்டாடப்படவிருக்கும் தொழிலாளர் தினத்தின் போது தாம் அறிவிக்கவிருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். தமது தலைமையில் நேற்று வெள்ளிக்கிழமை கூடிய பொதுச்சேவை சம்பள முறை ஆய்வுக்குழு கூட்டத்தில் இதுகுறித்து கிட்டத்தட்ட இறுதி வடிவம் காணப்பட்டதாக நிதி அமைச்சருமான அன்வார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான இறுதி முடிவு அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்படும் என்று அன்வார் தெரிவித்தார்.
பொதுச்சேவை ஊழியர்கள், குறிப்பாக குறைந்த சம்பளம் பெறுவோரின் வாழ்க்கை செலவின சுமையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் இந்த நிலைப்பாட்டையும் பொறுப்பையும் ஏற்றுள்ளது என்று பிரதமர் தெரிவித்தார். மலேசியா வழங்கியிருக்கும் இந்தியா மற்றும் சீனா பயணிகளுக்கான விசா தளர்வு திட்டத்தால் மலேசியாவுக்கு வரும் இந்திய சீன பயணிகளின் எண்ணிக்கை எழுபத்தி எட்டு விழுக்காடு அதிகரித்துள்ளதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பரில் அமலுக்கு வந்த இந்த திட்டத்தை அமைச்சு முறையாக கண்காணித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், கடந்த ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் மொத்தம் எட்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் பேர் வருகை அளித்திருப்பது சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் விதமாக உள்ளது என்று தெரிவித்தார். ஈரானில் பதற்றம் அதிகரிக்குமேயானால் அந்நாட்டிலிருந்து மலேசியர்களை வெளியேற்றுவது குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சுடன் தாம் கலந்து பேசவிருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்களை தொடுத்திருப்பதாக அனைத்துலக தகவல்கள் கூறுவதை தொடர்ந்து இத்தகைய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அன்வார் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.